ஹலோ மக்களே, இந்திய அணியில் இருக்க இளம் வீரரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கு பவுலிங் போடவே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வெளிநாட்டு வீரர் சொல்லியிருக்காரு. அவர் யாருன்னு நாம இப்போ பார்க்கலாம். இந்திய அணியில் இருக்க வீரர்கள் எல்லாரும் ரொம்ப திறமையானவங்க. அவங்க அனுபவத்தில் ரொம்பவே சிறந்த வீரர்கள்னு சொல்லலாம். நம்ம இந்திய அணியில் இருக்க வீரர்கள் இளம் வீரர்களாகவும் அனுபவமிக்க வீரர்களாகவும் இருக்காங்க. அணியில் இருக்க மூத்த வீரர்களோட வழிகாட்டுதல்ல இளம் வீரர்கள் எல்லா மேட்ச்லையும் நல்லா விளையாடுறாங்க. நம்ம இந்திய பவுலர்ஸை நினச்சி மற்ற நாட்டு வீரர்கள் எல்லாம் பயப்படுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா பும்ரா மாதிரியான வீரர்களை நம்ம இந்திய டீம் எந்த அளவுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்திய பேட்டர்ஸை பார்த்தும் மற்ற நாட்டு வீரர்கள் பயப்படுவாங்க. ரோஹித், விராட் கோலி மாதிரியான சிறந்த வீரர்கள் அணியில இருந்தா மற்ற நாட்டு வீரர்கள் பந்து வீச யோசிப்பாங்க. இப்ப அந்த வரிசையில நம்ம நாட்டோட இளம் வீரரான ரிஷப் பந்துக்கு பந்து வீச பயமா இருக்குன்னு சொல்லிட்டு Mark WOOD சொல்லியிருக்காரு. இங்கிலாந்து அணியோட வேகப்பந்து வீச்சாளர் Mark WOOD பந்து வீச சிரமப்பட்ட 3 இந்திய பேட்ஸ்மேன்கள் குறித்து பேசியிருக்காரு. இப்ப இங்கிலாந்து cricket ல பந்து வீசக்கூடியவரா Mark WOOD இருக்காரு. இந்திய தொடர்ல பங்கேற்காத அவரு அடுத்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான புகழ்பெற்ற RSS தொடருக்கு தயாராகிட்டு இருக்காரு. இந்த நிலையில சர்வதேச cricket ல அவர் பந்து வீசியதுல 3 இந்திய பேட்ஸ்மேன்கள் வேகத்தை பொருட்படுத்தாம ரொம்ப சாதாரணமா அவரை எதிர்கொண்டு விளையாடியதா Mark WOOD சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் பேசுறப்ப, நான் முதல்ல ரோஹித் சர்மான்னு சொல்லுவேன். ஷார்ட் பந்து விளையாடுறதுல அவர் ரொம்ப சிறந்தவர். அப்படி ஒரு பதில் எனக்கும் அவர் அவுட் ஆக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவருடைய நாளாக இருந்துச்சு அப்படின்னா அவரை எதுவுமே செய்ய முடியாது. அந்த பந்தை சாதாரணமா அடிச்சு நொறுக்கிடுவாரு. அப்ப அவருடைய பேட் அகலமாயிட்டு போதோ அப்படின்னு எனக்கு தோணும். இவருக்கு அடுத்ததா முக்கியமா விராட் கோலி. அவரும் ரொம்ப திறமையான பேட்ஸ்மேன். அவருக்கு வெளியில போற பந்துல பலவீனம் இருக்க மாதிரி நமக்கு நினைக்க வைப்பாரு. ஆனா அப்படிப்பட்ட பந்தை நான் வீசுறப்ப அவர் ஒருபோதும் தவற விட்டது கிடையாது. இதுக்கு அடுத்து முக்கியமானவர் ரிஷப் பந்த். அவர் கணிக்க முடியாதவராக இருக்கிறனால நீங்க அவருக்கு எதிராக பந்து வீசுறது ரொம்ப கடினமா இருக்கு. அவருக்கு எதிராக ஒரே மாதிரி பந்து வீச முடியாது. அவர் பந்தை எதிர்கொள்வதற்கு ரொம்பவும் உறுதியா இருக்காரு. அந்த நேரத்துல அவரால் பந்தை தான் விரும்புகிற இடத்துக்கு அடிக்க முடியும் அப்படின்னு Mark WOOD சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன பையன் நம்ம பவுலிங்கை பார்த்து பயப்படாம என்ன அடி அடிக்கிறாருன்னு Mark WOOD மிரண்டு போயிட்டாராம். ஏன்னா இவர் வீசின பால்ல ரிஷப் பந்த் அவர் இஷ்டத்துக்கு ஆடியிருக்காரு. நான் சுழற்பந்து வீச்சாளர் தான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இவர் சொலட்டி சொலட்டி எல்லா சைட்லையும் அடிக்கிறாருன்னு Mark WOOD சொல்லியிருக்காரு. ரிஷப் பந்தை பத்தி ஒரு வெளிநாட்டு வீரர் இப்படி பெருமையா பேசுறது நம்ம எல்லாருக்கும் பெருமையா இருக்கு. இப்ப ரோஹித், விராட் கோலி வரிசையில ரிஷப் பந்தும் சேர்ந்துட்டாரு. இனிமேலும் இவரோட அதிரடியான ஆட்டத்தை பார்த்து நாமளும் பயந்து தான் போகணும் போல. இனிமேல் இந்திய அணியை பார்த்தாலே மற்ற நாடுகள் பயந்து நடுங்க போறாங்க. அந்த மாதிரியான டீம் தான் நம்ம டீம். ரிஷப் பந்த் மாதிரியான இன்னும் நிறைய திறமையான வீரர்கள் நம்ம டீம்ல இருக்காங்க. அவங்களும் தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்திய ரசிகர்கள் எல்லாருக்கும் ஆசையா இருக்கு. நன்றி.